பேராசிரியர் பட்டிமன்ற பேச்சாளர் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் தினந்தோறும் குறளும் பொருளும் என்ற தலைப்பிலே பேசி வருகின்றார்கள். இன்றைய தினம் தன்னுடைய பதிவை அனுப்பியிருக்கின்றார். குறளும் பொருளும் என்ற தலைப்பிலே அதிகாரம் நூற்றி முப்பத்தி ஒன்று புலவி எனும் தலைப்பில் பேச வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம். குறளும் பொருளும். அதிகாரம் நூற்றி முப்பத்தி ஒன்று புலவி எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை வழங்குகிறேன்.
வணக்கம் ஐயா.
தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. வாழ்வுக்குரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல், உயர்ந்த ஞானத்தை புகட்டும் செம்மொழிகளின் தொகுப்பு இதுபோல் உலக இலக்கியத்தில் வேறு எங்கும் இல்லை என்று திருக்குறளை புகழ்ந்து ஜெர்மானிய அறிஞர் ஆல்பர்ட் சுவைட்சர் கூறுகிறார். திருக்குறள் இன்பத்துப்பால் அதிகாரம் நூற்றி முப்பத்தி ஒன்று. புலவி என்பது கணவன் மனைவியரின் நட்பு, மகிழ்வு தரும் உரையாடல்கள், செல்ல கோபங்கள், சிரிப்பு விளையாட்டுக்கள், இன்ப பொழுதுபோக்குகள் என இவையாவும் புலவி எனப்படும். புலவி அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். அதிகாரம் நூற்றி முப்பத்தி ஒன்று புலவி. ஆயிரத்தி முன்னூற்றி ஒன்றாவது திருக்குறள். புல்லாது இரா அப்புலத்தை அவர் உறும் அல்லல் நோய் காண்கம் சிறிது. தலைவி, நீ தலைவனோடு உடனே தழுவாது சிறிது பிணங்கு. அவ்வமயம் அவர் அடையும் துன்பத்தை சிறிது காண்போம். ஆயிரத்தி முன்னூற்றி ஆயிரத்தி முன்னூற்றி ரெண்டு. உப்பு அமைந்தற்றால் புலவி அது சிறிது மிக்கற்றால் நீல விடல். ஊடல் உணவுக்கு சுவை தரும் உப்பு போன்றது. அது சிறிது மிகுந்தால் உணவின் உப்பு மிகுந்தது போல் சுவை கெடும். ஆயிரத்தி முன்னூற்றி மூணு. அளந்தாரை அல்லல் நோய் செய்தற்றால் தம்மை புலந்தாரை புல்லா விடல். பெண்களை ஊடல் நீக்கி தழுவாது விடுதல் தம்மோடு புணராது துன்புறும் பெண்களுக்கு மேலும் துன்பம் செய்தது போலாகும். ஊடியவை ஆயிரத்தி முன்னூற்றி நான்கு. ஊடியவரை உணராமை வாடிய வள்ளி முதல் அறிந்தற்று.
பிணங்கிய பெண்களை ஊடல் நீக்கி கூடாதிருத்தல் வாடிய பூங்கொடியை அறுத்தார் போன்றது. ஆயிரத்தி முன்னூற்று ஐந்து. நலத்தகை நல்லவர்க்கு ஏர் புலத்தகை பூ அன்ன கண்ணார் அகத்து. நற்குணங்கள் நிறைந்த தலைவர்க்கு அணியாவது மலர் போன்ற கண்களை உடைய பெண்ணிடம் உண்டாகும் பிணக்கமே ஆகும். ஆயிரத்தி முன்னூற்று ஆறு. துளியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருக்காயும் அற்று. பெரும் பிணக்கும் சிறு பிணக்கும் இல்லையாயின் காதல் இன்பம் மிக பழுத்த கனியும் இளங்காயும் போலாகும். ஆயிரத்தி முன்னூற்று ஏழு. உடலின் உண்டு ஆங்கு ஓர் துன்பம் புணர்வது நீடுவது அன்றுகொல் என்று. ஊடலினால் உண்டாகும் துன்பம் இனி புணர்தல் நீட்டிக்காதோ என்ற ஏக்கம் தரும். ஆயிரத்தி முன்னூற்று எட்டு. நோதல் எவன் மற்று நொந்தார் என்று அஃது அறியும் காதலர் காதலர் இல்லா வழி. தலைவர் வருந்தினார் என்ற துன்பத்தை உணராத காதலியை பெற்றவருக்கு ஊடலால் பயனில்லை. ஆயிரத்தி முன்னூற்று ஒன்பது. நீரும் நிழலது இனிதே புலவியும் வீழிணர் கண்கே இனிது. நிழலில் தங்கிய நீர் பருக இனியதாகும். அதுபோல் அன்பு உடையவரிடத்தில் உண்டாகும் ஊடல் பயனில்லை. ஆயிரத்தி முன்னூற்று பத்தாவது திருக்குறள். ஊடல் உணங்க விடுவாரோடு என் நெஞ்சம் கூடுவேம் என்பது அவா. என் ஊடலை தீர்க்காது சென்றவரிடத்தும் கூடுவேன் என்று என் மனம் கோர ஆசையே காரணம். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேர்கள் இதுவரை கேட்டது குறளும் பொருளும். வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா அவர்கள். மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.